அதிகாரம் பதினோராம் வசனம் ஆனபடினால் ஒருவனும் அவனை அற்பமாய் என்னாது இருப்பானாக அப்போ ஜனங்களை பார்த்து சொல்றார் தீமுகத்து வரப்படும் போது ஒருவனும் அவனை அற்பமாய் எண்ணாது இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமாய் கூட யாரு நம்ம அற்பமா என்ன ஆரம்பிக்கிறோமோ அப்போவே கத்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமா இருக்கிறது வேதம் சொல்லுகிறது சிறுமைப்பட்டவர்களை கத்து நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார் என்ற ஒரு ஸ்திரீ இருக்காங்க அவங்க அற்பமா இருக்கிறத கத்தர் கண்டு அவங்க கர்ப்பந்திருக்கும்படியா கத்தர் உதவி செய்கிறார் அது மாத்திரமல்ல ஆதியாகவும் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை நீங்க வாசிக்கப்படும் போது அவர்கள் மறைக்கிற தருவாயில தன் பிதாக்களோடு கூட அவங்க அடக்கம் பண்ண கனவீனமான அந்த பாத்திரத்தை கத்தர் கனமுள்ள பாத்திரமாய் மாற்றுகிறார் நாமமாய்க்கூட இந்த உலகத்துல ஒருவரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது அப்படி என்னால் வேதம் சொல்லுகிறது கத்தருடைய கண்கள் அவர்கள் மேல் இருக்கிறது கர்த்தர் நமக்கு சொன்ன வார்த்தையின்படி நாம நடப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நிறைவான காரியங்களை வர அவர் உதவி செய்வார் கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக ஆக